அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம வந்து விஷக்கன்னிகா தோஷம்னா என்னன்றதை பார்க்க போகிறோம். சரிங்களா? ஆல்ரெடி ராகு கேது தோஷம்னா என்னன்றது, செவ்வாய் தோஷம்னா எல்லாருக்குமே தெரியும். இது விஷக்கன்னிகா தோஷம் என்ன அப்படி என்னன்றதை இன்றைக்கி பார்க்கலாம். இது என்ன செய்யும் அப்படின்னா வந்து பொதுவாகவே வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள், அதே மாதிரி சில பேர் திருமணம் ஆகி டைவர்ஸ் ஆகிடும். ஒரு சில பேருக்கு வந்து 2-3 மேரேஜ் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து வாழ்க்கையில் வந்து மிஸ் பிரிஞ்சு வாழறது, அதுவும் இல்லாத ஒரு சிலர் வாழ்க்கையில் வந்து சின்ன வயசுலேயே வந்து லைஃப் பார்ட்னர்ஸ் இழக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த விஷக்கன்னிகா தோஷத்தினால ஏற்படக்கூடிய தடைகள் அப்படின்னு சொல்லலாம். திருமண தடையும் இது இது பண்ணும், தாம திருமணம் ஏற்படுறதுக்கும் வந்து இது ஒரு காரணமாக இருக்கும். இதுக்கான மூல காரணம் இந்த விஷக்கன்னிகா தோஷத்துக்கு இப்போ இதுவாக என்ன காரணங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, செவ்வாய் சனி ராகு ஒருவருடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சனி ராகு ஒரே ராசியில் இருந்தாலோ அல்லது ஒருத்தரை பார்வை பலம் பெற்றாலோ அல்லது செவ்வாய் நட்சத்திரங்கள் நட்சத்திர பரிவர்த்தனையில் இருந்தாலோ வந்து இந்த தோஷமானது பாதிக்கப்படும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாத இன்னொன்று என்ன இந்த தோஷத்துக்கு முக்கியமான காரணம் உருவாக்குறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நவகிரகங்களை புத பகவானே வந்து இந்த தோஷத்துக்கு முக்கிய பங்கு வகிப்பார். ஓகேங்களா? அதனால் இந்த மிதுன ராசி மற்றும் இந்த கன்னி ராசி இந்த ரெண்டு ராசி மண்டலத்தில் லக்னம் அமையுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இதுக்கு முன்னாடி அதாவது மிதுன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடமான கடகம் வரும், 12ஆம் இடமான ரிஷபம் வரும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு கன்னி ராசி எடுத்தீங்கன்னா 2ஆம் இடம் வந்து துலாம் வரும், 12ஆம் இடம் வந்து உங்களுக்கு இது சிம்மமாக வரும். ஓகேங்களா? இந்த ராசி இந்த மூன்று ராசியில் வந்துட்டு யாருக்கும் அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த தீசூன்யமாகவோ அல்லது வந்து பார்த்திங்கன்னா முடக்கு ராசியாகவோ அல்லது அவயோகி நட்சத்திர பகவான் அதிபதியினோட நட்சத்திர ராசியாகவோ இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இவங்களுக்கு வந்து ஊழ்வினை கர்மமான ஏற்படும் தோஷத்தினால இந்த விஷக்கன்னிகா தோஷம் அதிகமாக பாதிக்கப்படுறது. இது வந்து கணவன் மனைவிக்குள்ள உள்ள உறவு பிரச்சனைகளையும் அது மட்டும் இல்லாத ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண அமைப்பையும் வந்து இந்த விஷக்கன்னிகா தோஷம் ஏற்படும். நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் டைவர்ஸ் ஆகிடுவாங்க. நல்லா லவ் பண்ணி மேரேஜ் தான் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் பார்த்தா வந்து டிவோர்ஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இதுதான் போய் விஷக்கன்னிகா தோஷம் வந்து திருமண பொருத்தங்களை பார்க்கச்சு வந்து ஜாதக பொருத்தம் பார்க்கச்சு வந்து இது வந்து முக்கியமாக வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாகும். அதனால தான் வந்து அதுவும் இல்லாத பாவ கிரகங்களான செவ்வாய் சனி ராகு வந்து ஒரே கூட்டணியில் இருந்தாலோ அல்ல செவ்வாயின் நட்சத்திர ராகுவோ சனியோ அல்லது சனி நட்சத்திர செவ்வாயோ ராகுவோ அல்லது ராகுவின் நட்சத்திரத்தில் சனியோ செவ்வாயோ இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோஷமான அதிகமாக பாதிக்கப்படுது. இதனால் வந்து வாழ்க்கை திருமணம் தடை நிறைய பிரச்சனைகள் வந்து வாழ்க்கையில் வந்து ஏற்படுறதுக்கு காரணம் அதிகமாக இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த விஷக்கன்னிகா தோஷம் வந்து இந்த பாதிப்பு கிரகங்களோட பாதிப்புகள்னால தான் வந்து இந்த தோஷம் உருவானது. இதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து இவர்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா வந்து காஞ்சிபுரம் பக்கத்தில் வந்து உங்களுக்கு காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மகாபலீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு சிவனாலயம். இந்த கோயிலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவர் சிறப்பு என்ன அப்படின்னா, சிவபெருமான் வந்து ஒரு கையில் ராகுவையும் ஒரு கையில் கேதுவும் வச்சுட்டு நடுவில் இருப்பார். அவரை சுற்றி வந்து நவக்கிரகங்கள்லாம் வந்து தம்பதியராக இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த தோஷம் இந்த மாதிரி இந்த கிரக அமைப்பு இருப்பவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு சென்று அங்கே ஒரு அபிஷேகம் பாலாபிஷேகம் பண்ணிவிட்டு 2 விளக்கு நெய் தீபம் போட்டுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா வந்து இவர்களுக்கான தடைகள் நீங்கி வாழ்க்கையில் வந்து வெற்றிகள் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வந்து இது மேலும் உதவியாக இருக்குங்க. ஓகேங்களா? இதை வந்து இந்த மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமண தடைகள் அதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறதுக்கு தான் வந்து இந்த தோஷமானது பார்க்கப்படுறது. இது வந்து நிறைய பேருக்கு சில பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேர் தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. அதனால் மெயினாக அந்த ராகு கேது செவ்வாய், ராகு கேது செவ்வாய், சனி ராகு பாதி இதுவானாலே வந்து பெரிய பாதிப்புகள் கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் வந்து கோபம் அதெல்லாம் வரும், ராகு வந்து பிரம்மாண்டம், சனி வந்து பார்த்தா ஸ்லோ அண்ட் ஸ்டடி அந்த இதுவாக இருக்கும், இப்போ நீதிமான் இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒன்றா சேரச்ச வந்து பிரச்சனைகள் அதிகமாக இவர்கள் வாழ்க்கையில் இருக்கும். இந்த மாதிரி அமைப்புள்ள ஜாதக அமைப்புள்ளவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு சென்று இது பண்ணி வழிபாடு செய்து வர வாழ்க்கையில் வந்து தடைகள்லாம் நீங்கி வெற்றிகள் உண்டாகி வாழ்க்கை சிறக்க வழிவகுக்கும். சரிங்களா? இதுதான் வந்து இந்த விஷகன்னிகா தோஷத்துக்கான காரணம் என்ன, அதுக்கான தீர்வும் நான் கொடுத்துருக்கேன். இதை பார்த்து மற்றவர்களும் பயனடைவோம். சரிங்களா? மீண்டும் ஒரு வேறு நல்ல தலைப்பில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.